அனைவருக்கும் வணக்கம் இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா வரக்கூடிய ஜூலை ஐந்தாம் தேதி அமாவாசையானது வந்திருக்கின்றது இதற்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரகநிலை கிரக மாற்றங்களால் கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம் எனவே கடகராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெலைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க கடகராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் புதன் தைரிய வீரியஸ்தனத்தில் கேது அஷ்டமஸ்தனத்தில் சனி பாக்கியஸ்தனத்தில் ராகு தொழில் ஸ்தனத்தில் சந்திரன் செவ்வாய் லாபஸ்தனத்தில் குரு அயனசைன போகஸ்தனத்தில் சூரியன் சுக்கிரன் என்று கிரகநிலைகள் அமைந்திருக்கின்றன கிரக மாற்றங்களை பொறுத்தவரை ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிரன் அயன சைன போகஸ்தனத்திலிருந்து ராசிக்கு மாறுகிறார் பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்ற செவ்வாய் தொழில் ஸ்தனத்திலிருந்து லாபஸ்தனத்திற்கு மாறுகிறார் பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்ற சூரிய பகவான் ஐனஸ் ஐன பௌக்கியஸ்தனத்திலிருந்து ராசிக்கு மாறுகிறார் உலக ராசிக்காரர்களுக்கு பொறுத்தவரை செவ்வாய் மற்றும் சூரியன் பேச்சுக்கு பிறகு உங்களுடைய நிலைமையானது அனுகூலமாக மாறும் இந்த ஜூலை மாதம் கடகராசிக்காரர்களுக்கு முதல் பத்து நாட்களுக்கு தடைகளும் இழுப்பறி நிலையும் ஏற்படலாம் செவ்வாய் சூரியன் பேர்ச்சிக்கு பிறகு நிலைமையானது அனுகூலமாக மாறும் இந்த மாதம் பொதுவாகவே பார்க்கையில் கடகராசிக்காரர்களுக்கு சற்று ஏற்ற இரக்கமான பலன்கள் இருக்கும் கிரகங்களின் சஞ்சாரம் சாதகமாக இருந்தால் கூட செலவுகளும் குடும்ப பொறுப்புகளும் அதிகரிக்கும் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவது மற்றும் செலவுகள் திடீரென்று ஏதேனும் அதிகரிக்கலாம் இந்த மாதம் கடகராசினர் கொஞ்சம் பொறுமையாக வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருக்க வேண்டும் நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு அதற்குரிய பலன்களும் கிடைக்கும் குரு பெயர்ச்சி மிக மிக சாதகமாக அமைந்திருக்கிறது நீண்ட காலமாக திருமண பேச்சுவார்த்தை இழுப்படியாக இருப்பவர்களுக்கு இந்த மாதம் திருமண பேச்சுவார்த்தை சாதகமாக இருக்கும் பூர்வீக சொத்திலிருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி உங்களுக்கு சாதகமாக முடியும் வியாபாரம் வேலை சம்பந்தமாக நீங்கள் மாற்றத்தை விரும்பினால் குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேறு வேலை தேட விரும்பினால் இந்த மாதம் முயற்சி செய்யலாம் எதிர்பாராத செலவுகள் குறிப்பாக உடன் பிறந்தவர்களால் திடீரென்று குடும்பத்தில் செலவுகள் அதிகரிக்கும் கடுமையாக பேசுவதை தவிர்ப்பது பெரிய சிக்கல்கள் எதுவும் ஏற்படாமல் இருக்க உதவும் உணர்ச்சி வசப்படாமல் இருக்கும் சூழலை புரிந்து கொண்டு நடக்க முயற்சி செய்ய வேண்டும் கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் விட்டு கொடுத்து போவது மிக மிக நல்லது இந்த மாதம் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ராசிக்காரர்களுக்கு ஏற்ற இரக்கங்கள் மற்றும் அனுகூலமற்ற சூழல் ஏற்பட்டால் கூட வேலை மற்றும் தொழில் ரீதியாக அற்புதமான மாதமாக இருக்கும் உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி லாபஸ்தனத்தில் சுக்கிரனின் வீட்டில் சஞ்சரிக்க இருக்கிறார் எனவே வேலை மாற்ற விரும்புபவர்கள் இடமாற்றம் விரும்புபவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்கும் வியாபாரம் மற்றும் தொழிலில் எந்த விதமான சிக்கலும் வராது அதே போலவே பெரிய ஏற்படுத்திக் கொள்ள முடியும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும் எதிரிகளின் சூழ்ச்சிகளை வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும் உறவினர்களும் நண்பர்களும் மிகவும் உதவியாக இருப்பார்கள் ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் மாத பிற்பகுதியில் உறவினர்கள் வகையில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட சாத்தியம் இருப்பதால் பொறுமையுடன் இருப்பது மிகவும் அவசியம் கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் ஒருவர் அனுசரித்து போவது நல்லது புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள் குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள் விசேஷங்களில் கலந்து வாய்ப்பு உண்டாகும் மாதத்தின் பிற்பகுதியில் எதிரிகளால் பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் ஏற்படலாம் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும் ஒரு சிலருக்கு வெளியூர் வெளி மாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு உண்டாகும் குடும்ப பெரியவர்களின் அறிவுரையின்படி நடந்து கொண்டு அவர்களின் ஆதரவுகளை பெறுவீர்கள் அலுவலகத்தில் சக ஊழியர்களிடம் செல்வாக்கு அதிகரிக்கும் பணிகளில் அவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு சம்பள உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும் மேல் அதிகாரிகளின் அன்பும் ஆதரவும் உங்களை உற்சாகப்படுத்தும் அலுவலகத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும் புதிய முயற்சிகளுக்கு வெற்றியை கொடுக்கும் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் இந்த மாதம் ஈடுபடலாம் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்களிடையே இடையே மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் தோழியர்கள் வட்டாரத்தில் உங்கள் செயல்கள் பாராட்டப்படும் பணிகளுக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும் மேலும் இந்த ஜூலை மாத கிரகங்களின் நிலைகளின் படி இந்த மாதத்தில் ஒரு சில ராசிக்காரர்கள் தங்கள் தொழில் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வருவார்கள் பதவி உயர்வு சம்பள உயர்வையும் பெறுவார்கள் அதைப் போலவே ஒரு சில ராசிக்காரர்கள் அதிகமாக போராட வேண்டி இருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் தொழில் ரீதியாக நன்றாகவே இருக்கிறது எதிர்மறை எண்ணங்கள் இந்த மாதத்தில் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது இருப்பினும் அப்படிப்பட்ட எண்ணங்கள் மனதில் வளர விடாதீர்கள் முயற்சிகள் கைவிடாமல் செய்தால் நல்ல வெற்றியை வரும் அடுத்ததாக பாதம் நான்கு புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்ட மாதம் என்று சொல்லலாம் லாபஸ்தனத்தில் சஞ்சாரிக்கும் குரு உங்கள் முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக்குவார் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவார் பண வரவையும் அதிகரிப்பார் பிள்ளைகளின் வழியில் நன்மைகளை அதிகரிக்க செய்வார் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களின் கனவையும் நனவாக்குவார் திருமண வயதினர்களுக்கு தகுதியான வரனை அமைத்துக் கொடுப்பார் உங்கள் தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் அதிகரிப்பார் இதுவரை உத்தியோகம் தொழிலில் இருந்த நெருக்கடிகளை இல்லாமல் செய்வார் பணியாளர்களுக்கு பதவி உயர்வு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும் மாதத்தின் பிற்பகுதியில் செவ்வாயும் லாபஸ்தனத்தில் சஞ்சரிப்பதால் வருமான மிரட்டிப்பாகும் இந்த நேரத்தில் அஷ்டமஸ்தனத்தில் சஞ்சரித்து உங்களை பயமுறுத்தி வந்த சனி ஜூன் பத்தொன்பது முதல் வக்ரம் அடைவதால் உடல்நிலை சீராகும் ஆயுள் மீதான பயம் போகும் பெரிய அளவில் உங்களை பயமுறுத்தி வந்த நோய்களும் மருத்துவ சிகிச்சைகளுக்கு கட்டுப்படும் குடும்பத்தில் தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும் சொத்து சேர்க்கை ஏற்படும் விவசாயிகள் முன்னேற்றம் காண்பார்கள் வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்ததாக பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதமாகும் அஷ்டமஸ்தனத்தில் சஞ்சாரித்து அச்சத்தை உண்டாக்கிய சனி மாதத்தின் முதல் வாரத்தில் வக்ரம் அடைவதால் இதுவரை இருந்த நெருக்கடி விலக ஆரம்பிக்கும் உடல் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும் தொழில் உத்தியோகம் போன்றவற்றில் ஆதாய நிலை உண்டாகும் மற்றவர்களால் ஏற்பட்ட சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும் உங்கள் செல்வாக்கும் அந்தஸ்தும் உயர்ந்து தெளிவாக செயல்படுவீர்கள் லாபஸ்தனத்தில் சஞ்சரிக்கும் குருவால் செயல்கள் யாவும் லாபமாகும் வருமானம் பல வழிகளிலுமே வர ஆரம்பிக்கும் வியாபாரம் முன்னேற்றம் அடையும் புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்களின் விருப்பங்கள் நிறைவேறும்

புதிய சொத்து ஏற்படும் பணமும் வசூலாகும் அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி வழங்கும் மாதமாக இருக்கும் இந்த மாதம் முழுவதும் உங்கள் லாப அதிபதியின் சஞ்சார நிலை சாதகமாக இருப்பதால் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும் பண வரவு அதிகரிக்கும் எதிர்பார்ப்பு எல்லாம் நிறைவேறும் புதிய வாகனம் வாங்கும் யோகம் ஒரு சிலருக்கு ஏற்படும் லாபஸ்தனத்தில் சஞ்சரிக்கும் குருவால் இதுவரையில் உங்களுக்கு வாழ்வில் இருந்த சங்கடங்கள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும் அந்தஸ்து உயரும் குழந்தை பாக்கியம் உண்டாகும் திருமண வயதினர்களுக்கு வரன் வரும் வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும் பொருளாதார நெருக்கடி விலகும் வியாபாரத்தில் இருந்த தடைகள் நீங்கும் கூட்டு தொழிலில் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும் புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும் இழுப்பறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும் சமூகத்தில் செல்வாக்கு உயரும் மேலும் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தினை பொறுத்தவரை வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் அலுவலகத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகளும் பூர்த்தியாகும் குடும்ப பெரியவர்களின் அறிவுரையின்படி நடந்து கொண்டு அவர்களின் ஆதரவுகளால் வெற்றி பெறுவீர்கள் புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் இந்த மாதம் ஈடுபடலாம் மேலும் பரிகாரமாக செவ்வாய்க்கிழமைகளில் கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்வதும் சனிக்கிழமைகளில் அனுமன் சாலிசா பாராயணம் செய்வதும் நற்பலன்களை கொடுக்கும் மேலும் சாதகமான நாட்கள் ஜூலை ஆறு எட்டு பன்னிரெண்டு மற்றும் பதினைந்து அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று ஏழு மற்றும் ஒன்பது மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க தேங்க்யூ